Chennai Ayanavaram சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த சிறுமியை அங்குள்ள வேலை பார்த்து வந்த லிப்ட் ஆபரேட்டர் உள்ளிட்ட பதினாறு பேர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் கூறப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது அந்த பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி பதினாறு பேரும் மேல்முறையீடு செய்த வழக்கில் தற்போது அதனை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். மதன், ayanavaram சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எந்த அடிப்படையில் குண்டர் சட்டம் ரத்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது? இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்னென்ன?
ஆஹ் கண்டிப்பாக, அதாவது காயத்ரி, கடந்த ஜூலை மாதம் சென்னை அயனாவரத்தை சேர்ந்த அந்த ஆஹ் சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக பதினேழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது வழக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் கை வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆஹ் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அவர் ஆஜர்படுத்த தினத்தன்றே அவர்கள் அவர்களை அவர்களை வழக்கறிஞர் பலர் தாக்கிய சம்பவம் நடைபெற்றிருந்தது. இதையடுத்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பதினேழு பேர் பேர் மீதான வழக்கு தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் மீது பதினேழு பேர் மீதும் குண்டர் சட்டத்தின் கீழும் குண்டர் சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் பதினேழு பேரில் பதினேழு பேர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தங்கள் மீதான அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவானது நீதிபதிகள் சி டி செல்வம், ராமதிலகம் அமர்வு முன் விசாரணை நடைபெற்று வந்தது. ஆஹ் இந்த இந்த விசாரணையின் போது பதினேழு பேர் ஒருவர் தன்னுடைய மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டார். மற்ற பதினாறு மீதான அந்த வழக்கு வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த பதினாறு பேர் மீதும் போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து இன்று நீதிபதி உத்தரவிட்டார்கள். அதற்கான காரணம் என்று என்னவென்று பார்க்கும்போது, போன்ற ஒரு வழக்குகளில் குண்டர் சட்டம் போடப்பட்டால் அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அட்வைசரி போர்டு என்று சொல்லப்படும் அந்த அறிவுரை கழகத்திற்கு அந்த கைது செய்ய குண்டர் சட்டத்தில் போடப்பட்டவர்கள் மனு மனு அளிப்பார்கள். அந்த மனுவின் மீது காலத்திற்குள்ளாக குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அந்த அட்வைசரி போர்டு என்பது முடிவெடுக்க வேண்டும். அதாவது இவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதா வேண்டாமா என்பது தொடர்பாக முடி பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும். ஒருவேளை இது போன்று குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அந்த அட்வைசரி போர்டு முடிவெடுக்காவிட்டால் அது அந்த நிலையில் அவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகுவார்கள். அதன் அடிப்படையிலேயே ஏற்கனவே இது போன்ற பல வழக்குகளில் அட்வைசரி போர்டிடம் குண்டர் சட்டம் போடப்பட்ட சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டு குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவெடுக்கவில்லை என்றால் உடனடியாக நீதிமன்றத்தை அணுகுவார்கள். அப்போது நீதிமன்றம் இந்த ஒரே ஒரு விஷயத்தின் அடிப்படையில் மட்டுமே அந்த குண்டத்தை ரத்து செய்யும். அதே போலதான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பதினாறு பேர் மீதான அந்த போடப்பட்ட குண்டர் சட்டத்தை எதிர்த்து அட்வைசரி போர்டுக்கு அவர் மனு தாக்கல் செய்து அந்த மனு மீது எந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக பரிசீலிக்கப்படாத ஒரே காரணத்தை கொண்டு உயர்நீதிமன்றத்தை அணுகினார்கள். ஏற்கனவே பல வழக்குகளில் பல உத்தரவுகளில் இந்த ஒரு காரணத்தை கொண்டு குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டது. அந்த ஒரு உத்தரவுகளின் அடிப்படையில் தற்போது பதினாறு பேர் மீதும் போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து இன்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வழக்கினுடைய தற்போதைய விவரங்களை விரிவாக வழங்கியமைக்காக நன்றி மதன். கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் அழைக்கிறோம்.